வணக்கம், ஜெயஹிந்த். அமெரிக்காவுடைய அழுத்தம் ரொம்ப நாள் நீடிக்காது. அமெரிக்கா மீண்டும் தன்னை வாலை சுருட்ட வேண்டிய சமயம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான அந்த இண்டிகேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. எஸ்சிஓ சம்மிட்டுக்கு பிறகு குறிப்பாக Modi, Putin அவர்கள் மற்றும் ஷி ஜின்பிங் இவங்க 3 பேரும் சந்தித்து பேசினது. அதன் பிறகு Putin அவர்களும் பிரதமர் அவர்களும் தனியாக ஒரு 45 நிமிஷம் அந்த கார் பயணம், இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கிறது கிடையாது, புரோட்டோகால்லே வராது. இந்த நிகழ்வு அமெரிக்காவை மிக பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா மேலே ரொம்ப நர்வஸாக இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போது மீண்டும் இந்தியா கிட்ட எப்படியாவது பேச்சுவார்த்தை துவக்கி இதை நார்மலைஸ் பண்ணும் அப்படின்ற முன்னெடுப்பை அமெரிக்கா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் கேரட் அண்ட் ஸ்டிக்கு, அவங்க உள்ளூர் ஆடியன்ஸுக்கு ஒரு மாதிரியாகவும் சர்வதேச லெவலில் வேற ஒரு மாதிரியாகவும் இவங்க அந்த டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜியை எடுத்திருக்கிறாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் இவங்க ஆங்ஷியஸாக இருக்கிறாங்க, இவங்களுடைய அந்த பதட்டம் அதிகமாகுது அப்படின்றத பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அமெரிக்காவுடைய மீடியா, வெஸ்டர்ன் மீடியா, அவங்களுடைய தலையங்கங்கள், அவங்களுடைய சேனல்ஸில் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை கடுமையாக சாடுறாங்க. ட்ரம்ப்போடைய முன்னாள் அதிகாரிகள் கூட கடுமையாக சாடுறாங்க. 2-3 எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அமெரிக்காவுடைய முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலேவன், பைடனுடைய ரைட் ஹேண்ட் மேனாக ஒரு காலத்தில் இருந்தார், ஒரு 6 மாதம் முன்னாடி வரைக்கும். அவர் ட்ரம்ப்பை நேரடியாக குற்றம் சாட்டாரு. ட்ரம்ப்போடைய குடும்பம் பாகிஸ்தானில் கிரிப்டோ கரன்சியில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்ப பிஸ்னஸுக்காக, சுயலாபத்துக்காக இந்தியாவை தேவையில்லாமல் எதிர்த்திருக்கிறாரு ட்ரம்ப். இதை நம்ம சொல்லல, அவங்களுடைய முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஓப்பன் டெலிவிஷன்ல சொல்றாரு. கிரிப்டோ டீலை மனசுல வச்சுதான் தேவையில்லாம இந்தியாவுக்கு எதிரான சில வார்த்தைகளை ட்ரம்ப் பயன்படுத்தியிருக்கிறாரு, இதை வந்து என்கொயரி பண்ணணும் அப்படின்றது. அடுத்தது அவங்களுடைய மிக முக்கியமான எக்கனாமிஸ்ட், ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட் ஜான் போல்டன் அவர்கள், அவருமே சொல்றாரு, இந்த அந்த பனிப்போர் காலத்துக்கு பிறகு ஷாங்காய் ஃபைண்ட் தான் இதை ஆரம்பிச்சாங்க. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்றது ஷாங்காய் ஃபைன் தான் ஆரம்பிச்சாங்க ஒரு காலத்தில். அதில் இந்தியா சேராம பார்த்துக்கிச்சு அமெரிக்கா, இந்தியாவை சேராம பார்த்துக்கிட்டாங்க அமெரிக்கா. 25 வருடங்களா இந்த முயற்சி அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஒரு சோவியத் பிளாக்ல இருந்த ஒரு நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில கொண்டு வந்து 25 வருடம் பல அதிபர்கள் பல அதிகாரிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தியாவை சைனா மற்றும் ரஷ்யாவுடைய ஷேடோல இருந்து வெளியில கொண்டு வந்தோம். குவாடு போன்ற அமைப்புகளை இந்தியாவை உருவாக்கணும் கொண்டு வந்தோம். U2I2ல இந்தியாவை கொண்டு வந்தோம். G7 உச்சி மாநாட்டில் அப்சர்வர்ஸாக இந்தியாவை கொண்டு வந்தோம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, அமெரிக்கா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல ஸ்ட்ராட்டஜிகளை வகுத்து கொண்டு வந்ததை கூத்தாடி போட்டு உடைத்தான் பானைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டில் வர அதே மாதிரி இந்த ட்ரம்ப் போட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டாரு. இது மிகப்பெரிய லெவலில் அமெரிக்காவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த $40 பில்லியன் ட்ரேடெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இந்திய அமெரிக்க உறவை இத்தனை வருடம் பண்ணதை இவங்க காலி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இப்போது அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவில் ஒரு பிரச்சாரம் தவறாக பரப்பப்படுது. அதாவது அதிபர் ஷி ஜின்பிங் சென்டரில் நிற்கிறாரு, அது பக்கத்தில் Putin நிற்கிறாரு. அந்த புகைப்படத்தோடைய இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா பிரதமர் Modi அவர்கள் நிற்கிறாரு. அந்த சைடு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நிற்கிறாரு. பின்னாடி உறுப்பு நாடுகள் இருக்காங்க. இந்தியாவை ஒதுக்கிட்டாங்க எஸ்சிஓலன்ட்டு. உண்மை அது கிடையாது. புரோட்டோகால் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனை துவக்கின ஃபவுண்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் சைனாவும். பனிப்போர் முடிந்து ஒரு 5 வருடம் கழித்து 95களில். அப்போ அந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு முதல் நாடுகள் ஃபர்ஸ்ட் இருக்குது. அதன் பிறகு அவங்க உறுப்பினர் நாடுகளாக சேர்த்த சென்ட்ரல் ஏசியன் நாடுகள் சொல்லக்கூடிய உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாட்டு அதிபர்கள் அடுத்தது இருக்கிறாங்க. அதன் பிறகு யார் யாரெல்லாம் அடுத்தடுத்து வந்து சேர்ந்தாங்களோ இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 நாடுகளை வந்து எந்த ஆர்டரில் யார் எப்போ வந்து சேர்ந்தாங்களோ அந்த ஆர்டரில் அங்கே இருக்கக்கூடிய நாட்டோட தலைவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய புரோட்டோகால். ஸோ எந்த நாடு உருவாக்குச்சோ, எந்த நாடு ஹோஸ்ட் பண்ணுதோ அது சென்ட்ரலில் இருக்கும். ஸோ she Jinping. அடுத்த கோ ஃபவுண்டர் இந்த கூட்டணியை உருவாக்குனது ரஷ்யா, Putin நிற்கிறாரு. அதன் பிறகு சென்ட்ரல் ஆசிய நாடுகளுடைய தலைவர்கள் நிற்கிறாங்க. 2015 தான் நம்ம ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் ஜாயின் பண்ணுறோம். ஸோ நாமும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த இடத்துல நம்ம அந்த அந்த அகைவரிசைப்படி நிற்கிறோம், புரோட்டோகால் படி நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல இந்த ஃபோட்டோவை மட்டுமே வச்சு மிகப்பெரிய விவாதங்கள் அமெரிக்க தொலைக்காட்சிகளில் தொடர்ந்து நடைபெறுது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு இதனால நர்வஸாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் ட்ரம்ப்போட அடிப்பொடியாக இருக்கக்கூடிய பீட்டர் நராவோ சில கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. Modi எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர், ஒரு கிரேட் லீடர், இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டோடைய ஒரு தலைவனாக இருந்துக்கிட்டு Modi is getting into bed with Putin and Xi Jinping, who are the two greatest dictators. ரெண்டு சர்வாதிகாரிகள் கூட ஒரு ஜனநாயக நாட்டின் தலைவன் வந்து அந்த கெட்டிங் இன் டு பெட்ன்றது ஒரு அமெரிக்கன் ஸ்லாங்கு, நம்ம லிட்டரலாக எடுத்துக்க வேண்டாம். பட் டிப்ளமேட்டிக்காக ஒரு தரக்குறைவான வார்த்தை தான் அது. அந்த மாதிரி வார்த்தைகளை பட் அமெரிக்கர்கள் கலாச்சாரத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, அதெல்லாம் விட்டுருவோம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் எப்படி போய் ஒரு ஜனநாயக நாட்டோட தலைவர் ரெண்டு சர்வாதிகாரிகளோட கை கோக்குறீங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த முட்டாளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜொலானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அல்கொய்தா டெரரிஸ்ட், FBIயோடைய லிஸ்ட்ல இருக்கக்கூடிய $10 மில்லியன் சன்மானம் பெறும் உள்ள ஒரு மிலிட்ரி, ஒரு பயங்கரவாத தலைவன் கூட சிரியாவுடைய அதிபராக மாறின பிறகு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்பும் இவரோட மார்க்கோ ரூபியோவும் சேர்ந்து நின்று ஃபோட்டோ கொடுக்குறாங்க. ஸோ தீவிரவாத தலைவன் கூட ஒரு உலகத்தோடைய ஓல்டஸ்ட் ஜனநாயகம் ஃபோட்டோ எடுக்கலாம். Asim Munir போன்ற இராணுவ சர்வாதிகாரிகள் கூட நீங்கள் 1 hour விருந்து சாப்பிட்லாம். ஆனால் இந்தியாவுடைய பிரதமர் போய் Xi Jinping சைனாவுடைய அதிபரை சந்திக்கிறதோ இல்லை ரஷ்யாவுடைய அதிபரை சந்திக்கிறதோ சர்வாதிகாரிகளை சந்திக்கிறது. ஸோ இந்த இரட்டை நிலை அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஜான் போல்டன் போன்ற பல பேர் இவங்க மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப்பை லூஸ் பண்ணுறோம், நம்ம ட்ரம்ப் பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது அங்கேருந்து வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த எக்கனாமிக் லீவரேஜ், இந்த 50% டேரிஃப் அப்படின்றது அமெரிக்கர்கள் மேலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது டொமஸ்டிக்காக. அதை ஒரு சைடாக ஓரம் வச்சுக்கும். ஆனால் இந்த 50% டேரிஃப் போட்டதுனால இந்தியாவை ஒரே நேரத்தில் ஒரே புஷ்ல நீங்கள் ரஷ்யா பக்கமும் சைனா பக்கமும் தள்ளிட்டீங்க அப்படின்ற அந்த விமர்சனம் ரொம்ப கடுமையாக அமெரிக்கா மேலே எழுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட்டை இந்தியா அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு போயிடுவாங்கன்னு நீங்கள் தப்பு கணக்கு போட்டீங்க, உங்கள் ஸ்ட்ராட்டஜியே தவறு அப்படின்ற விமர்சனம் அமெரிக்காவில் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் மாதிரியோ ஐரோப்பிய யூனியன் மாதிரியோ இந்தியாவை நீங்கள் ட்ரீட் பண்ண முடியாது. தேசம் அப்படின்றது இந்தியா அப்படின்றது ஒரு நேஷனலிஸ்டிக் கண்ட்ரி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தேசப்பற்றாளர்கள். இந்தியாவை தவறாக பேசினாலோ இந்தியா மேலே ஒரு அன்வான்டான ஒரு அன்ஃபேரான ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னா அந்த இடத்துல அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. இதே இந்திய மக்கள் தான் மொத்தத்தில் உலகத்தில் அமெரிக்க தேர்தல் நடக்கும்போது 5 நாடுகள் 5 நாட்டோடைய மக்கள் அப்படின்றது ஏகாதிபத்தியமான ஆதரவை வந்து ட்ரம்ப்புக்கு தெரிவிச்சிருந்தாங்க. அதில் இந்தியாவும் ஒன்று. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரீஜனல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட்டாக போயிருச்சு. இப்போ இந்த எஸ்சிஓடைய அந்த 10 நாடுகள், அப்புறம் அப்சர்வர்ஸாக வந்த 10 நாடுகள், 20 நாடுகளுடைய கூட்டணியை பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோ G7 நாடுகளோ பக்கத்தில் எங்கேயுமே சீன்லேயே கிடையாது. G7 விட அதிகமான GDP, G7 விட அதிகமான பாப்புலேஷன், G7 விட அதிகமான பொருளாதாரம், G7 விட அதிகமான லேண்ட்மாஸ், G7 விட அதிகமான டெக்னாலஜி, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக SCO இருக்கு. இந்த இடத்துல அமெரிக்கா இப்போ தனித்து விடப்பட்டிருக்கு, அது ஒன்று. அதே மாதிரி BRICS இதோடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன். நாளைக்கு BRICS இல் வரும்போது இதை விட ஒரு ஐசோலேஷன்ல அமெரிக்கா போய் சந்திக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய அதாவது பிரதமர் Modi அவர்களுடைய விசிட் சைனாக்கு 7 வருடம் போனது. கடைசியில் பார்த்தீங்கன்னா 2018 உவான் போயிருந்தார். அதன் பிறகு இப்போ நேரடியாக போனது தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டி இந்தியாவை ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து இது நடக்கவே கூடாத ஒரு விஷயத்தை நீங்கள் நடத்தி காமிச்சிட்டீங்க. பிரதமர் Modi யே நேரடியாக சைனா போகிற அளவுக்கான ஒரு நட்பை நீங்கள் உருவாக்கி விட்டுட்டீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அமெரிக்காவுடைய இந்திய தூதரகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India America is a defining relationship of the 21st century. 21ஆம் நூற்றாண்டோடைய மிகப்பெரிய கூட்டணி அப்படின்றது இந்திய அமெரிக்க கூட்டணி. இது எப்போ வருது பாருங்க, எஸ்சிஓ சமிட்டுக்கு அன்னைக்கு சாயங்காலம் வருது. இன்னைக்கு காலையில் ஃபோட்டோ போட்டாங்கன்னா இந்திய நேரப்படி சாயங்காலம் வருது. ஸோ எஸ்சிஓ சமிட்டுக்கு வந்த பிறகு இப்போ தான் இவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியுது இந்தியாவும் அமெரிக்காவும் 21ஆம் நூற்றாண்டோடைய ஒரு அசைக்க முடியாத கூட்டணி அப்படின்ட்டு. அதன் பிறகு அவங்களுடைய foreign minister, state secretary Marco Rubio என்ன சொல்றாருன்னா, enduring friendship between our two people as the foundation for cooperation அப்படின்ட்டு. இரண்டு நாட்டு மக்களுக்கிடையே உள்ள உறவு, இரு நாட்டுக்கிடையே உள்ள உறவு அப்படின்றது தான் அந்த கோஆப்ரேஷனுடைய இந்த ஒத்துழைப்புடைய அடித்தளமாகவே இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்பசி மெசேஜ் மார்க்கோ ரூபியோ கீழே தான் அந்த எம்பசி வருது. ஸோ பீட்டர் நவாரோ போன்ற இந்த குலைக்கக்கூடிய ஆட்களை வைத்து அங்கே டெலிவிஷனில் பேச வச்சு அவங்க லோக்கல் ஆடியன்ஸுக்கு தான் தான் பெரிய ராஜா அப்படின்னு ட்ரம்ப் காமிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை வச்சுக்கிட்டு இந்தியா கிட்ட சால்வா போகணும், இதுக்கு மேலே மோதக்கூடாது அப்படின்ற ஸ்ட்ராங்கான டிப்ளமேட்டிக் மெசேஜை அமெரிக்கா ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. என்னைக்கு இவங்க வெளியுறவு தூதரகம் இந்த பதிவை போட்டாங்களோ அங்கேயே அமெரிக்கா கீழே விழுந்துச்சு, விழ ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்னொரு ஆள் ஸ்காட் பெனட், இவங்களுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி, கருவூலத்துடைய செயலாளர், அவரும் இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தார். சடனாக வந்து டோன் மாறிடுச்சு. ரெண்டு பெரிய நாடுகள், டூ கிரேட் கண்ட்ரிஸ், ரெண்டு அருமையான நாடுகள் இந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்குவாங்கப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்போ இது வந்து ஸ்காட் பெனட் சொல்றாப்புல, அதன் பிறகு இப்போ பெசன்ட் சொல்றாப்புல. அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா India is the most populous democracy in the world with values closer to the US than China and Russia. இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. உலகத்தோடைய அதிகமாக மக்கள் வாழக்கூடிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்தியா அமெரிக்கா கூட தான் ஒத்துப்போகுமே தவிர, அந்த வேல்யூஸ் எல்லாம் ஒத்துப்போகுமே தவிர சைனா கூடயோ ரஷ்யா கூடயோ கிடையாது அப்படின்ட்டு. ஏன்னா ரஷ்யாவும் சைனாவும் ஒரு கம்யூனிஸ்ட் நாடுகள். இது ஒரு அந்த பழைய கோல்டு வாரத்துக்கு முன்னாடி அதை கொண்டு வராங்க, கேபிட்டலிஸ்டிக் கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஜனநாயக நாடுகள், ஜனநாயகத்தோடைய தத்துவம் எல்லாம் இந்தியாவும் அமெரிக்காவும் நேச்சுரல் அலைஸ். ஏன்னா அமெரிக்கா ஒரு ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி, இந்தியா வந்து ஒரு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி. இன்னும் இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நாடு, ஜனநாயக நாடு, ரஷ்யா கூடயோ சைனா கூடயோ ஒத்து போகாது அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சிஓ சம்மிட்டை பற்றி பேசும்போது லார்ஜ்லி பர்ஃபார்மேட்டிவ் காமிக்கிறாங்க, கொஞ்சம் இது பண்ணுறாங்க, ஒன்றும் பெரிய லெவலெலாம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டு. இது ஒரு வைத்தறிச்சலையும் சேர்த்து காமிக்குது. ஸோ இவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மண்டியிட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ தெளிவாக வந்து இந்தியாட்ட மன்னிப்பு கேட்பாங்கன்னா நம்பர் 1 சக்தி வேர்ல்டில் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. இவங்க லோக்கல் ஆடியன்ஸுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி, ஒரு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பாருங்கள், பிடிச்ச அழுத்துனதுனால தான் இவங்க வந்து இப்போ வரியெல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ட்ரேட் டீலில் குறைச்ச வரியை அதை ஒரு வெற்றியாக அறிவிச்சுக்கிட்டு அதன் பிறகு இந்தியாவுடைய உறவை நார்மலைஸ் பண்ணுறதுக்கான வேலையை இப்போ அமெரிக்கா ஏற்கனவே எடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ட்ரேடு பற்றி பேசும்போது பெசன்ட் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, வெறும் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்குறத பற்றி மட்டுமே கிடையாது, நிறையா ட்ரேட் ரிலேஷன்ஷிப்பில் சேலஞ்சஸ் இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? இந்தியா தான் Modi யோடைய war இது, ரஷ்யா war கிடையாது, Putin ஓடது கிடையாது, நீங்கள் தான் ரஷ்யாவுக்கு வந்து இப்போ ஃபண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஆயில் வாங்குறதுனால தான் ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, அதை தவிர வேறு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லை, ரஷ்யன் ஆயில் வாங்கினது மட்டுமே காரணம் கிடையாது, எங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய ட்ரேட் டிஃப்ரென்சஸ் இருக்குது, சில சவால்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பேசி தீர்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்லும்போது எல்லாம் பார்க்கும்போது at end of the day we will come together, நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவோம் அப்படின்னு. இப்போது இந்த இடத்துல இந்த கான்ட்ராக்டிவான யூஎஸ் அப்ரோச் ஒன்று, ஹார்ட்லைன் வாய்ஸ், பீட்டர் நவாரோ அந்த ஆள் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கிறது, நாம தான் போய் உக்ரைனில் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய டெலிகிராம்ஸ், ரஷ்யன் சேனல்ஸ்லாம் மீம்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த யுத்த காலத்தில் இந்திய வீரர்களும் உக்ரைனிய வீரர்களும் சண்டை போடுற மாதிரி மீம்ஸ் போட்டு அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை சொன்னது வந்து பீட்டர் நவாரோ. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லைன் அப்ரோச், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டான வாய்ஸ். அதன் பிறகு ஸ்ட்ராட்டஜிக் வாய்ஸஸுமே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு இப்போ எதிராக தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்கட்சி ஒரு படி மேலே போய் ட்ரம்ப்போடைய குடும்பம் ஊழல் செய்யறதுக்கு பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடைய கிரிப்டோ கரன்சி டீலிங் வச்சுக்கிறதுக்கு இந்தியாவுடைய உறவை தேவையில்லாமல் ட்ரம்ப் கெடுத்துட்டாருன்னு சொல்லி அவங்க நேரடியாக இது பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மூணு விஷயத்தை தெளிவாக பார்ப்போம். நீ என்ன வேணால் கற்று, என்ன வேணால் கதறு, இந்தியாவுடைய விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் மீனவர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய எந்த ஒரு முடிவையும் இந்தியா எடுக்காது. ஃபர்ஸ்ட், இந்தியா யாருக்கிட்டேருந்து என்ன வாங்கணும், எவ்வளோ வாங்கணுன்ற முடிவை இந்தியா தான் எடுக்கும், நீ எடுக்க முடியாது. ஸ்ட்ராட்டஜிக் எக்கனாமி செகண்ட். மூணாவது, இந்த மாதிரி கையை முறுக்கி நீ காட்டு கத்து கத்துனாலும் நாங்கள் உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டோம், எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். பிரதமர் அவர்கள் சொன்னது எக்கனாமிக் செல்ஃபிஷ்னஸ், பொருளாதார சுயநலம், இதை மீறி இந்தியா இன்னைக்கு 7.8% எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீறி நம்ம வளர்றோம் அப்படின்ற போது இதை பற்றிலாம் கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு. இப்போ இந்த யூஎஸ் அமெரிக்காவுடைய இந்த முட்டாள்தனத்தால இந்த உறவு மீண்டும் சீர்பெறத்துக்கு அரசாங்கமே நாளைக்கு அமெரிக்கா கூட கை கொடுக்கணும்னு நினைச்சாலும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா அமெரிக்காவோட மீடியாவோடைய ரீடிங் படி எடுத்தீங்கன்னா இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான நேஷனலிஸ்டிக் கண்ட்ரி. நம்மளுடைய பார்வை நம்ம நாட்டை பற்றி உள்நாட்டுக்குள்ள வேற, ஆனால் நம்மளுடைய வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை அட்வர்சரிஸ் கூட போய் வச்சுக்கலாம், அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, அப்போது அமெரிக்கா இந்திய மக்களுடைய விருப்பத்தை மீறி இந்தியா அமெரிக்க மக்கள் இந்திய மக்களுடைய விருப்பத்தை மீறி அமெரிக்கா கூட ஒப்பந்தம் போட்டாங்கன்னா அப்போ இந்திய மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கன்றது இருக்கு. இப்போ இந்த டேமேஜை அமெரிக்காவால் ரிவர்ஸ் பண்ண முடியாது. காலம்தான் இந்த காயத்தை வந்து ஆற்றும். டெட் எக்கனாமின்னு சொன்னதெல்லாம் வந்து நம்மளுடைய மக்கள் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் டேமேஜ் பண்ணதை உறவு லெவலில், கவர்மெண்ட் லெவலில் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் மக்கள் லெவலில் நீங்கள் பண்ணுறது கஷ்டம். ட்ரம்ப்புக்கு இருந்த மிகப்பெரிய ஆதரவு, அதாவது அமெரிக்காவால் இந்தியர்களே ஒரு மிகப்பெரிய ஆதரவு ட்ரம்ப்புக்கு கொடுத்தாங்க, அதை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாப்புல ட்ரம்ப்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிப்ளமேட்டிக் பேலன்ஸ் எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. பட் இப்போ குவாடு சம்மிட்டுக்கு ட்ரம்ப் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் மூலிமா விட்டுருந்தாங்க, நியூயார்க் டைம்ஸ் மூலிமா. இப்போ அதை பற்றி பேசவே இல்லை. ஒருவேளை ட்ரம்ப் குவாட் சம்மிட்டுக்கு வந்தா, ஏன்னா இந்த முறை நம்ம இன்விடேஷன் வச்சுருக்கோம், குவாட் சம்மிட்டுக்கு வந்தால் ரெண்டு விதமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, மீண்டும் கை கொடுக்கறதுக்கு முன்னாடி Modi யும் அவரும் மீண்டும் கை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்காக சால்வ் பண்ணி அதை விசிபிளாக தெரியணும், அது ஃபஸ்ட்டு. இல்லாட்டி அந்த கை குலுக்கல் அப்படின்றது ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் இருக்குமே தவிர அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது இருக்காது. ரெண்டாவது, இந்தியாவை மீண்டும் ஒருத்தணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பயணம் போயிட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்தாலோ, இல்லை இந்தியாவுக்கு பயணம் போயிட்டு இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு போனாலோ இந்தியா அதை சட்டை செய்யாது. குவாடு வந்து உங்களுக்கு அதிகமாக தேவை. இந்தியாவுடைய இண்டோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது 100% இந்திய கப்பல்களை நம்ம இந்தியாவிலே கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம். நேவியோடைய அப்டேட் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. எவ்ரி 3 மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு புது கப்பலை நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம். இந்த கப்பல் கட்டுறது இந்தியாவுடைய தற்காப்புக்கு கிடையாது, இந்தியன் ஓஷன் ரீஜனோட டாமினேஷனுக்காக தான். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இதுன்னு நம்ம பார்த்தோம்னா எஸ்சிஓ மற்றும் BRICS ஓடைய வலிமை ட்ரம்ப் பண்ண இந்த முட்டாள்தனத்தால் அது அதிகமாயிருக்கு. மீண்டும் இந்தியாவை அந்த இடத்துலேருந்து அலைன் பண்ணி இங்கே குவாடு சமிட்டாக குவாடு ஃபோக்கஸ்டாக கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு இந்தியாவிற்கு மிகப்பெரிய சலுகைகளை, மிகப்பெரிய விலையை அமெரிக்கா கொடுத்தே ஆகணும். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை அடுத்ததில் பார்ப்போம். பட் ட்ரம்ப் எடுத்த முட்டாள்தனத்தான முடிவுக்கு, இந்தியாவை பற்றி தவறாக பேசினதுக்கு இவங்க இறங்கி வருவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே கிளியர் சிக்னல்ஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது Geopolitics என்னன்றது அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.